வேண்ட தக்கது நீ வேண்ட முழுவதும் நீ வேண்டும் அயன்மாருக்கு அறியோய் நீ வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாவது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றுவோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறான் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேண்டும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்வாரா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் பார்த்துருக்கின்றார் அப்போது நாமளாக கேட்டு வாங்கிறதை விட சாமியாக கொடுத்தாருனா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பெயர்ச்சியின் நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பயிற்சி பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஒரு குரு பயிற்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போகிறேன் அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது பதவி உயர்வோடு நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல் திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல் கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம் இப்ப பார்க்க போறோம் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல் மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக சைவினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு எந்த இது நடக்கப்போகுது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அவங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல் நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல் நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விடமாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விலக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்ப உள்ள பார்க்க போகிறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு ஆகூர்த்தி செய்ய போறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி பண்ணால் நூத்தி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரி எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமாக இருக்கலாம் உங்க ஆபீஸா இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியா நடக்கணும் வருமானம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையெடுத்து இந்த மாபெரும் குரு பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த புக்கிங்கு கீழே தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பாருங்க மீன ராசி அன்பர்களே அது அற்புதமான குரு பயிற்சி யோகத்தை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சி இதனால் வரையில நீங்க பட்ட கஷ்டங்கள் நீங்கள் சிந்தனை வேர்வைகள் உங்களுடைய உழைப்பு இது எல்லாத்துக்கும் உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது மூணு பதினொன்னாக இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைகிறார் மூணு பதினொன்னாக அமைகிறார் இந்த குரு யாருங்க உங்கள் ராசிநாதன் நேற்று வரையிலும் இரண்டாம் பாவத்துல இருந்து வந்த அந்த குரு தற்சமயம் மூன்றாம் பாவத்திற்கு அதிகப்படியான முயற்சி அதிகப்படியான உழைப்பு இன்னும் ஒரு நல்ல பேர் கிடைக்க போது உங்களுடைய உழைப்புக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்க போது இந்த நாள் வரையில் உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் எல்லாம் நீங்கள் எதிரியாக நினைத்தவர்கள் எல்லாம் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள் குறிப்பாக குடும்ப பெண்கள் அது மாமனாரும் மாமியாரோடு இணைந்து செல்வது அனைத்தோரோ சண்டை போட்டிருப்பீங்க நான் மதிக்கவே மாட்டேன் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு இருப்பீங்க இன்றைக்கு பார்த்தா மாமனார் மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக இருப்பீங்க வீட்டுக்கார் மட்டும் எடுப்போம் அப்போது மனமாற்றங்கள் ஏற்படும் மனமாற்றங்கள் ஏற்படும் மகிழ்ச்சி ஏற்படும் ஒற்றுமை குடும்ப ஒற்றுமை ஏற்படும் உடல் உபாதைகள் இருக்குமே ஆனால் நோய் நொடிகள் குறையும் காரணம் என்ன சுக்கரன் சுக்கரன் ஒரு பெண் கிரகம் பெண்கிரகத்துக்கு வீட்டுக்கு போகக்கூடிய சுக்கரனாலே பெண்கள் தானே மனைவி அப்போ கலத்தலக்காரகன் அப்போ குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் குடும்பம் சிறப்பாக இருந்தது மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா வெளியில் நீங்கள் எப்படி வேணாலும் சமாளிக்கலாம் உதை கூட வாங்கிக்கலாம் இப்போ நிறைய ஆண்கள் வெளியில் போய் தலை தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும் இது எங்கள் அப்பா அடிக்கடி சொல்வார் வெளியில் போகிற ஆம்பளை தலை குனிஞ்சாதானா வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தலை நிமிர்ந்து வெளியில் போக முடியும் அப்போ அந்த மாதிரி மீன ராசி நண்பர்களே அந்த எதிரிகள் உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் அப்போ நீங்கள் ஏதாவது யாரையாவது எதிரியாக வச்சிருப்பீர்களே ஆனால் அவர்கள் கூட உங்கள் இடத்துல பணிவு கொள்ளுவார்கள் சரி சரி ஏதோ ஒரு நல்லது பண்ணது கூட அப்படியே சொல்கிறபடியே போட்டோம் கூட உங்களிடத்தில் அவர்கள் சரணாக பணிவு கொள்ளுவார்கள் அது யாராக சரஸ்வதியாக இருந்தாலும் சரிதான் அலைமகளாக இருந்தாலும் சரிதான் கலைமகளாக இருந்தாலும் தான் பணிவுகள் வந்து சேரும் அது சிவகாம சுந்தரியாக இருந்தாலும் தான் அப்போ மீன ராசி என்பர்களே குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் குறிப்பாக குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் வறுமையாக ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக கஞ்சி குடிக்கிற குடும்பமாக இருந்தால் கூட சில தான் மகிழ்ச்சி மேலோங்கும் வறுமையிலும் நேர்மை அந்த வறுமையிலும் ஒரு சிறப்பு அதில் ஒரு நிம்மதி அதில் ஒரு சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது என மீனராசி நேயர்களே மூணாம் பாவனாலே முயற்சி மூணாம் பாவனாலே தைரியம் மூணாம் நா மூணாம் பாவம்னா ஒரு பேச்சாற்றல் திறமை எல்லாம் ஓகே தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை சபையில் மேடை ஏறும் நேற்று நீங்கள் பேசுகிறாங்க ஒன்றே வாயடைச்சிடுவாங்க நீ பேசாத கம்பெனர் அப்படின்ட்டு வாங்க ஆனால் இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கே மைக்குழுந்து வைப்பாங்க நல்லா பேச பேச அப்படின்வாங்க இது தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல குடும்பத்தில் வெளியில் சொசைட்டியில் எல்லா இடத்துக்கும் பொருந்தும் அப்போ எந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்குமே ஆனால் ஒரு சுகமான ஒரு ம மகிழ்ச்சியான தருணங்கள் கால நேரங்கள் நல்ல நேரம் இருக்குமே ஆனால் இந்த மாதிரியான கர்ம வினைகள் விலகி கெடுதல்கள் எல்லாம் விலகி கெட்ட பலன்கள் விலகி உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரங்கள் தாரிதரியங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி நிம்மதி சந்தோஷம் நிலையான மகிழ்ச்சி நிலையான சந்தோஷம் அமையக்கூடிய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம டைட்டிலே அதான் வச்சிருக்கோம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது எனதுமை மீனராசி அன்பர்களே குறிப்பாக அவங்க மனசுல இருக்கக்கூடிய மன வேதனைகள் மனக்குழப்பம் மன கஷ்டங்கள் மன குமுறல்கள் மன அழுத்தம் டிப்ரெஷன்ஸ் அல்லது நோய்கள் வியாதிகள் இருக்குமேயானால் கண்டங்கள் இருக்குமேயானால் அவை எல்லாமே விலகி ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆனால் தீர்க்கமான ஆயுள் எண்பத்தி நாலு வயசு எண்பத்தாறு வயசு உங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருக்கிறவர்கள் நீங்கள் எண்பத்தாறு வயசு வரல நீங்கள் இருப்பீங்க தீர்க்கமான ஆயுள் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் கண்டங்கள் குறையும் அதே போல் மெயினாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் அப்போ இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடைபெற வேண்டுமா மீன ராசி என்பர்களே நீங்கள் ஒரு பரிகார ராசி என்பதை மறந்து விடாதீர்கள் நீங்கள் ஒரு பரிகார ராசியாக அமைந்திருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம் நல்லது சொல்கிறீங்க சாமி நன்மையாக சொல்கிறீங்க மகிழ்ச்சியாக ஒரு மங்களகரமான வார்த்தைகளை சொல்கிறீங்க இதெல்லாம் அப்படியே நடந்துருமா அல்லது இதெல்லாம் எனக்கு அப்படியே நடக்கணும் சாமி நிச்சயமாக குரு வழிபாடு சிறப்பு அதுக்குத்தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என மீன ராசி என்பர்களே நீங்க உலகத்துல எந்த நாட்டில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் சரிதான் இந்த குரு பயிற்சியால் மீன ராசி என்பர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்றிட அதை அற்புதமான முறையில் ஒரு லட்ச குரு மந்திரங்களை உச்சாரணம் செய்து குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது அப்போ நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் அந்த சக்சஸ் அந்த நன்மை வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த தொழிலாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் வேலை வாய்ப்பாக இருக்கலாம் படிப்பா இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் பதவி உயர்வுகள் தேவைப்படலாம் அரசு அந்தஸ்து கௌரவம் அதே போல் வம்பு வழக்கில் வெற்றி திருமண யோகம் இப்படி உங்களுடைய பிரேயர் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்க பிரார்த்தனையை கையிலெடுத்து நடைபெற இருக்கின்ற அந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்வீர்களே ஆனால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு கீழே தெரியக்கூடிய நபருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்ப மீன ராசி அன்பர்களே அதி அற்புதமான கால நேரம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எந்த இடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அன்பு பக்தர்களே மீன ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் தொழில் சிறப்பானதாக இருக்கும் நல்ல முன்னேற்றங்கள் அமையும் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நல்ல முன்னேற்றமானதாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் அதிகப்படியான லாபங்கள் அதிகரிக்கும் குறிப்பாக பண கஷ்டங்கள் விலகும் பணங்காசுகள் வந்து சேரும் லாபங்கள் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் மீன ராசி என்பவர்களை உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் இதே போல மீன ராசி என்பர்களே புதிய வீடுகள் கட்டுவதற்கு புதிய கட்டணம் வீடு வாங்குவது இடம் வாங்குவது நகைகள் வாங்குவது இது போன்ற சுப செலவுகள் ஏற்படும் நிறைய லோன் வாங்க வேண்டிய கால நிர்பந்தம் ஏற்படும் பட்டம் படிப்பு அந்தஸ்து கௌரவம் பேர் புகழ் இவையெல்லாம் உங்களை தேடி வந்து சேரும் சேமிப்புகள் அதிகரிக்கும் பணவரவு தனவரவு யோகம் அதிர்ஷ்டம் இவை கை கூடும் மங்களகரமான கால நேரங்கள் திருமண யோகங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் காதல் திருமணம் எவ்வளவு திருமணம் இருக்கு பாருங்க திருமண யோகங்கள் கை கூடும் குழந்தை பாக்கியங்கள் கிட்டும் கால தோஷங்கள் மீனராசி என்ன சொல்லுவாங்க மீனராசி அவனுக்கு நேரம் சரியில்லைப்பா அந்த நேரம் சரியில்லை கால நேரம் சரியில்லை என்பதை மாற்றி அவனுக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில நேரம் நல்ல நேரமாக அமைகிறது அதிர்ஷ்டங்கள் கைகூடுகிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்கள் ஜெயில் சிறை தண்டனைகள் ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஆனால் அவற்றிலிருந்து எல்லாம் விடுபட முடியும் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் பதவிப் போட்டிகள் அரசியல் நெருக்கடிகள் பழிவாங்குதல் என்கொயரிகள் ரைடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சட்ட சிக்கல்கள் கழகங்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இதெல்லாம் சூழ்ச்சிகள் இருக்குமே ஆனால் சூழ்ச்சிக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சி நம்முடைய சிவபெருமான் நீங்க போடக்கூடிய எல்லா சூழ்ச்சிகளையும் எல்லா அரசியலையும் சிவபெருமானுக்கு தெரியாதது அல்ல அன்னை வாராகி இருக்கிறாள் முடியாது வாராகி இடத்துலேயே ஒப்படைத்து விட்டோம் அம்பாள் இருக்காங்க நிச்சயமா கைவிட மாட்டார் நம்மள அப்ப நீங்க என்னதான் அரசியல் செய்தாலும் சூழ்ச்சிகள் செய்தாலும் அவற்றில் இருந்தால் காப்பாற்றப்படுவீர்கள் அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் குடும்ப பிரச்சனைகள் அப்போ அந்த மாதிரியான மாந்திரிக தோஷங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட நீங்கள் ஜெயிக்க முடியும் வெற்றி பெற முடியும் உங்களுக்கு நல்ல ஒரு குரு கிடைப்பார் அவங்க மூலிமா நல்ல பரிகாரங்களை செய்து அந்த செய்வனை தோஷங்கள்லிருந்து கூட நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என தருமை மீன ராசி இப்போ இதெல்லாம் என்ன காரணம் ஜாதக கர்மா காரணமா ஊழ்வினை கர்மா காரணம் இதெல்லாம் உங்கள் ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிடும் உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம் சார் இதெல்லாம் ஜாதக கர்மா சார் தலையெழுத்து சார் சார் இதெல்லாம் அம்மா இதெல்லாம் வந்து ஊழ்வனிக்கிறமாமா இது இந்த மாதிரிலாம் உங்களை படுத்தி எடுக்கும் நீங்க இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்ததான் நம்ம கேட்கலாம் எங்கெல்லாம் நீங்கள் ஏமாந்தீங்க யாரெல்லாம் நம்பினீங்க இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரி நம்ம சொல்லிடலாம் அப்போ மீன ராசி என்பது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது இந்த குரு பயிற்சி நல்ல யோகம் அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு நடக்க போகுது நிச்சயமாக இந்த குறு பேச்சு பரிகார யாகத்திலே கலந்து கொள்ளுங்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் உங்களுக்கு சந்தேகமும் இருக்குமேயானால் கீழே தெரியக்கூட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி